ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையை தெரிந்து கொள்ளலாமா என்கிற தொடரில் இது 16வது பதிவு. நாம் இப்போ பகவத்கீதையின் ஐந்தாவது அத்தியாயத்துக்கு போகிறோம். இந்த அத்தியாயத்துக்கு பெயர் கர்மயோகா அப்படின்னு சில பேர் சொல்லுவாள், கர்ம சந்நியாச யோகா சொல்லுவோம். இதில் நம்ம 29 ஸ்லோகம் இருக்கிற இந்த ஐந்தாவது அத்தியாயத்தில் நம்ம ரெண்டே ரெண்டு ஸ்லோகத்தை மாத்திரம் படிக்க போகிறோம். இந்த ரெண்டு ஸ்லோகங்களில் இருக்கிறத நாம் புரிஞ்சுண்டு அதை செயல்படுத்தினால் அஞ்சாவது சாப்டரை நீங்கள் என்னென்னா அப்படியே ஃபாலோ பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதான் அர்த்தம். இதெல்லாம் பகவான் வாச்ச. இப்போது எந்த ரெண்டு ஸ்லோகங்கள்? ஒம்போதாவதையும் 10வது ஸ்லோகத்தையும் பார்க்க போகிறோம். ஒம்போதாவது ஸ்லோகம் இப்படி இருக்குது, கொஞ்சம் பெருசு. நைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தஹ மன்யேத தத்வவித் பஸ்யன் ஸ்ருண்வன் ஸ்பிருசன் ஜிக்ரன் அஸ்வன் கச்சன் அஸ்வன் கச்சன் ஸ்வபன் அஸ்வசன் ஸ்வசன் ஸ்வசன் பிரலபன் விஸ்ருஜன் கிருஹ்ணன் உன்மிஷன் உன்மிஷன் உன் சாரி உன்மிஷன் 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 விமிஷோ விமிஷ விமிஷன் உன்முஷன் விமிஷன் அபி இந்திரியாணி இந்திரியார்த்தேஷு வர்த்தந்தே வர்த்தந்த இதி தாரயன். திருப்பி படிக்கிறேன். நைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தஹ மன்யேத தத்வவித் பஸ்யன் ஸ்ருண்வன் ஸ்பிருசன் ஜிக்ரன் அஸ்வன் கச்சன் ஸ்வபன் ஸ்வசன் பிரலபன் பிரலபன் விஸ்ருஜன் கிருஹன் விஸ்ருஜன் கிருஹன் உன்மிஷன் கிருஹன் உன்மிஷன் உன்மிஷன் விபிஷன் அபி இந்திரியாணி இந்திரியார்த்தேஷு வர்த்தந்த இதி தாரயன். தத்துவவித்து அப்படின்னா உண்மையை உணர்ந்த அந்த ஆசாமி இருக்கார, அவர் சொல்லுவாராம், நைவ கிஞ்சித் கரோமீதி, நான் ஒன்றும் செய்வதில்லை அப்படின்னா நைவ கிஞ்சித் கரோமீதி. இந்த எக்ஸ்பிரஷன் வந்து ஃபிஃப்த்து சாப்டருக்கு ஒரு விசேஷமான எக்ஸ்பிரஷன். நம்மளால் ஞாபகம் வச்சுக்கலாம். ந ஏவ கிஞ்சித்து கிஞ்சித்து கரோமி, நான் எதையும் செய்வதில்லை. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறத கூட நான் பேசலை அப்படின்னு நான் சொல்லிக்கணும். நைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தா. யுக்தஹான்னா பிரம்மனுடன் தன்னை இணைத்து கொண்ட அந்த ஆசாமி, இந்த சூப்பர் கான்ஷியஸ் கிருஷ்ணா இருக்கானே, அவனோடு தன்னை எப்பொழுதும் சம்பந்தப்படுத்தி கொண்டிருப்பவன் தான் யுக்தா, சேர்ந்திருத்தல் அவனோடு. அவன் மன்யேத, மன்யேதன்னா அவர் சொல்லுகிறார், அவர் நினைக்கிறார். சொல்கிறது மாத்திரம் இல்லை, அவர் உண்மையாக ஃபீல் பண்ணுறார் அதை மாதிரி. அப்படிப்பட்டவர். இப்போ ஆக இந்த முதல் வரிக்கு என்ன அர்த்தம்னா, உண்மையை உணர்ந்தவன் கிருஷ்ணனோடு தன்னை இணைத்து கொண்ட அந்த அவர் நான் எதையும் செய்வதில்லை என்று நினைக்கிறார். சொல்கிறது வேற, நினைக்கிறது வேற. அப்படின்னு இந்த மன்னியத்தை என்ன உணர்கிறார், உணர்ந்து சொல்லுகிறார்னு அர்த்தம். என்னென்ன காரியம்லாம் அப்படி பசியன்னு அப்படின்னா பார்க்கறது. பசியன்னு பசியன்னு ஸ்ருவன் ஸ்ருண்வன், பசியன்னு ஸ்ருணவன், ஸ்ருணவன் தானே இருக்குது. பசியன்னு ஸ்ருணவன் அப்படின்னா கிருணவன்னா கேட்கறது. சென்னு ஸ்ருவன் ஸ்ரணவன் ஸ்பிருசன்னு அப்படின்னா தொடர்றது. ஸ்பிருசன்னு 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 ஜிக்ரன்னு, ஜிக்ரன்னா வாசனை பார்க்குறது. ஜிஹ்ரன்னு முகர்தல், ஜிஹ்ரன் ஜிஹ்ரன்னு பசியன் ஜிக்ரன்னு கச்சன்னு, கச்சன்னா போகிறது, நடக்கிறதுன்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறது. கச்சன்னு நீங்கள் காரில் கூட போகலாம், வண்டியில் கூட போகலாம். கச்சன்னா போகிறதுன்னு அர்த்தம். கச்சன்னு ஸ்வபன்னு, ஸ்வபன்னா சொப்பனம் காண்றது. சில பேர் தூங்கிட்டே சொப்பனம் காணுவா, சில பேர் முழிச்சுட்டே இருக்கிறதோட சொப்பனம் காணுவா. அந்த அந்த ஸ்வபன்னு ஸ்வசன் ஸ்வசன்னு ஸ்வசன்னு அப்படின்னா மூச்சு இழுக்கிறது ஸ்வசன்னு. அதுக்கப்புறம் பிரலபன்னு பேசுறது. இப்போ நான் பேசுகிறது இருக்க பாருங்க, அது பேர் தான் பிரலபன். பிரலபன்னு. விஸ்ருஜன்னு, விஸ்ருஜன்னா உடம்பு கழிவுகளை அகற்றுவது. இதுதான் விஸ்ருஜன்னா விடுவதுன்னு அர்த்தம். இந்த உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் விடுறது தான் விஸ்ருஜன்னு. கிருஹன்னு, கிருஹன்னு அர்த்தம் ஏற்றுக்கொள்ளுதல், பிடித்து கொள்ளுதல், சாப்பிட்றதுன்னே கூட வச்சுக்கலாம். கிருஹன்னு. உன்மிஷன்னு, மிஷன்னு, உன்மிஷன்னு அப்படின்னு கேட்டால் சரி, ப்ரீத்திங், வாக்கிங்னு போடுறோம், டாக்கிங், கிவிங் அப்பு. கிவிங் அப்னா விஸ்ருஜன், கிவிங் அப்பு. அதுக்கப்புறம் கண்ணை முழிச்சுக்கிறது, கண்ணை மூடிக்கிறது, அதான் உன் மிஷன்னு, உன் மிஷன்னு, விஷன், உன் மிஷன், சாரி, உன் மிஷன்னு, மிஷன்னு அப்பி. ஒன்று கண்ணை திறக்கிறது, ஒன்று மூடிக்கிறது, உன்மிஷன்னு, உன்மிஷன்னு, மிஷன்னு, ஓப்பனிங் க்ளோசிங் அப்படி இருக்கு. நம்ம கண், நம்முடைய கண்ணு இமைய திறந்து மூடுறது, அதான் உன்மிஷன்னு ஓப்பனிங், நிமிஷன்னு இன்னும் க்ளோஸ் பண்ணிக்கிறது, மிஷன்னு. இதெல்லாம் மிஷன்னாப்பி இதெல்லாம் கூட எல்லாம் இந்திரியாணி இந்திரியார்த்தேஷு வர்த்தந்த. இந்திரியாணி என்ன இந்திரியங்கள்? நம்முடைய ஞான இந்திரியங்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, இந்த தொடர அந்த சென்சேஷன், இதெல்லாம் இந்திரியாணி. இதெல்லாம் ஞான இந்திரியங்கள்னால் என்ன? நமக்கு தகவல் தெரிவிக்கின்ற சாதனங்கள். இந்திரியார்த்தேஷு இவைகள் எவைகளால் ஈர்க்கப்பட்டிருக்கின்றனோ அவற்றோடு அதில் வர்த்தந்த, அதில் எங்கேஜாக இருக்குது. நான் இப்படி சொல்கிறேன், காண கிடைக்கிறது கண் பார்க்கிறது, கேட்க கிடைக்கிறது காது கேட்கிறது, ருசி இருக்கிறது நாக்கு அதை அனுபவிக்கிறது, வாசனை இருக்கிறது அதனால் முகர்ந்து பார்க்கறது. இதெல்லாம் அந்த இந்திரியங்கள் பண்ணிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமோ. தொடும்படியான ஒரு பொருள் இருக்கிறது, தொட்டு பார்க்கிறது. இது மாதிரி எங்கேஜாக இருக்குது. அந்த இந்திரியாணி, இந்த ஞான இந்திரியங்கள் என்னென்னலாம் அந்த அந்த இந்திரியங்களுக்கு ஈர்க்குமோ, எந்த எந்த அந்த இந்திரியங்களால் உணர முடியுமோ அவைகளில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறது. வர்த்தந்த வர்த்தந்த இது தாரயன், இந்த இதனால் இந்த தாரயன் இதை அடிப்படையாக கொண்டுதான் அந்த தத்துவ விதி சொல்கிறார். நைவ கிஞ்சித் கரோமி, நான் எதுவும் செய்யவில்லை, ஞான இந்திரியங்கள் அவைகளை காரியங்களை செய்கின்றன. அதனால் நான் பார்க்குறேன்னு சொல்லிக்கிறேன், நான் பார்க்கல இதை சொல்லுவானால் இது ஒரு கர்ம சந்நியாச யோகத்தினுடைய முக்கியமான மெசேஜ் இது. நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. இதுதான் ரமண மகரிஷி கூட சொல்லுவார். அதுக்கப்புறம் கேன உபனிஷத்தில் பார்த்தேன், யார் பார்த்ததுன்னு கேட்டுக்கணும். நம்ம பேசினேன், யார் பேசினது, கேட்டேன், யார் கேட்டேன்னு சொல்லிக்கணும். அது மாதிரி நாம் எந்த காரியத்தையும் செய்யவில்லை, நம்முடைய ஞான இந்திரியங்கள் காரியங்களை செய்கின்றன, அவற்றை நாம் செய்வதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். இது தாரயன். தாரயன்னா இதை அடிப்படையாக கொண்டு செய்கிறது. புரிஞ்சது? எல்லாமே நம்ம செய்கிற எல்லா காரியமுமே அதான். திருப்பி ஒரு தினம் படிக்க, நைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தா மன்யேத தத்துவவித்து பசியன்னு சிரணவன்னு ஸ்பிருசன்னு ஜிக்ரன்னு ஜிக்ரன்னு ஸ்வசன் விர்கன்னு ஸ்வபன் ஸ்வபன் கச்சன்னு கச்சன்னு ஸ்வபன்னு அஸ்வன்னு. சரியா படிச்சுக்கிறேன். ஜிஹ்ரன் ஜிஹ்ரன் அஸ்னன். அஸ்னன்னா ஈட்டிங், சாப்பிட்றது. அஸ்னன் கச்சன்னு ஸ்வபன்னு ஸ்வசன் பிரலபன்னு பிரலபன்னு விஸ்ருஜன்னு விஸ்ருஜன்னு கிருகன்னு, அதுக்கப்புறம் உன்மிஷன்னு நிமிஷன்னு அபி, இவைகளெல்லாவற்றையுமே இது இந்த இந்திரியங்கள் செய்கின்றன அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் 10வது ஸ்லோகம், அதுவும் விசேஷமான ஸ்லோகம். இதுவும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம், ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியது இது. புரிஞ்சுங்களா? முதல் ஸ்லோகத்தை நம்ம நான் பார்க்கலன்னு சொல்ல முடியாது, நம்மளுக்கு அந்த பக்குவம் வரல இன்னும். கண் பார்த்தது தானே வழிய நான் பார்க்கவில்லை, இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். அது அந்த ஃபீலிங் வரணும். அப்புறம் 10வது ஸ்லோகம், பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் த்வக்தா கரோதி யஹ லிப்யதே ந ச பாபேன பத்மபத்ர இவ அம்பசா பத்மபத்ர இவ ஆம்பசா பத்மபத்ர இவ ஆம்பசா அப்படின்னு.
அப்படின்னா அம்பசா. ஸோ அதான் திருப்பி படிக்கலாம் நாம். பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் தியக்த்வா கரோதி யஹ லிப்யதே ந ச பாபேன பத்மபத்ரம் இவ அம்பசா. அப்போ பிரம்மண்யாதாய கர்மாணி அப்படின்னா நேரம் என்ன சொல்கிறாருன்னு கேட்டேன்னா, எல்லா சங்கம் தியக்துவாலேருந்து படிச்சுக்கலாம். நம்முடைய சம்பந்தத்தை விட்டு விட வேண்டும். மூல சொன்ன மாதிரி நான் செய்யலைங்கிறது தான் சங்கம் தியக்துவா. ஸோ நம்முடைய அந்த செய்த காரியங்களுடன் நம்முடைய இணைப்பை விட்டு விட்டு பிரம்மநாதாய அப்படின்னா பிரம்மநாதாய சரி சங்கம் தப்தா இருக்கு. ரிசைனிங்னு போட்டிருக்கீங்க. கர்மாணி செயல்களை, சங்கம் attachment, resigning the attachment யுக்த்வா giving up, புரியுது, தெக்துவா கிவிங் அப் கரோதி யார் எப்படி செய்கிறானோ பிரம்மநாதாய நம்முடைய காரியங்களை எல்லாம் அந்த கரோமி யத்ய சகலம் நாராயணய சமர்ப்பயாமிங்கிற மாதிரி எல்லாவற்றையும் அந்த பிரம்மனுக்கு அர்ப்பணித்து விட்டு நம்முடைய அந்த தொழிலுடன் நம்முடைய சம்பந்தத்தை விட்டு யார் கரோதி இவ்வாறு காரியம் செய்கிறானோ. புரியுதா? நம்ம காரியத்தெல்லாம் நான் முன்ன சொன்ன மாதிரி பெருமாளுடைய ஆக்ஞையினால் பெருமாளுடைய கைங்கரியமாக இந்த காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு நான் செய்ய அந்த காரியம் என்னோடது இல்லை அப்படின்னு விட்டு விட்டு யார் செய்கிறானோ அவர்கள் அந்த மனிதர் யஹா லிப்யதே ந ச பாபேன ச அவர் லிப்யதே ந லிப்யதே பாபேன அவன் பாவத்தினால் பாவத்தை விடுகிறான். இந்த காரியத்தில் பாவத்தினால அவர் லிப்பியதைன்னா இந்த பாவம் ஒட்டி கொள்ளாது அவனைன்னு அர்த்தம். லிப்பியதைன்னா இந்த ஆத்மாவை பாவம் லிப்பியத்தை ஒட்டி கொள்ளாது. எப்படி ஒட்டி கொள்ளாது அப்படின்னா பத்மபத்ர தாமரை இலையில் அம்பசா தண்ணீரால் ஈத்த தாமபத்திரம் இவ அம்பசா, எப்படி தாமரை இலை தண்ணீரால் தண்ணீர் ஒட்டி கொள்ளாதோ அப்படியாக பாபம் ஒட்டி கொள்ளாது இந்த மாதிரி காரியம் செய்கிறவன். பிரம்ம மாத படிக்கிறேன் நாம. பிரம்மண்யாதாய கர்மணி சங்கம் துவக்துவா கரோதி யஹா. யஹானா யாருன்னு அர்த்தம். இது மாதிரி எல்லாவற்றையும் பெருமானுக்கு அர்ப்பணித்து விட்டு அவருடைய கைங்கரியமாக செய்து தன் அந்த காரியத்தை தன்னோடு அந்த காரியத்தோடு தன்னுடைய சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறானோ அவன் பாபேன லிப்யதி. தாமரை இலையில் எப்படி தண்ணி ஒட்டாதோ அதேபோல் அவனிடம் பாபம் சேராது அப்படின்னு சொல்கிறார். இதுதான் ஐந்தாவது அத்தியாயத்தில் நாம் முக்கியமாக இந்த டேக்அவேன்னு சொல்லுவோம். நம்ம கிராஸ்பு பண்ணிக்க வேண்டியது ஃபாலோ கூட பண்ண முடியும், அவ்வளோ சிரமம் இல்லை. முதல் ஸ்லோகத்தில் கொஞ்சம் அசௌகரியம் இருக்கலாம் நமக்கு, ஆனால் அடுத்த ஸ்லோகம் இருக்கே அது நம்மால் ஃபாலோ பண்ண முடியும். எல்லா காரியங்களையும் பெருமானுடைய ஆணையினால் அவர் ஆசைப்படுவதனால் அவனுடைய பெருமானுக்கு கைங்கரியமாகத்தான் எல்லா காரியங்களையும் செய்கிறேன் அப்படிங்கிற நினப்பு நம்ம வளர்த்துக்கணும். இதுதான் இந்த சாப்டர் 5 கர்ம சந்நியாச யோகா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.